அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டீங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நல்ல ஒரு பண வரவை அதிகரிக்கணும், நம்ம நினச்ச காரியமெல்லாம் சீக்கிரமாக நடக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு சிம்பிளான ஒரு மெத்தட் வந்து உங்களுக்கு நான் சொல்லித்தரப்போகிறேன். ஏற்கனவே இது வந்து ஞாயிற்றுக்கிழமை இருக்கிறதுனால கண் திருஷ்டி நீக்கக்கூடிய அற்புதமான பவர்ஃபுல்லான பரிகாரம் குறித்து நேற்று இரவே ஒரு வீடியோ வந்து போட்டிருக்கிறேங்க. அதை நீங்கள் பார்க்காம இருந்தீங்க அப்படிங்கும்போது இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் அதனுடைய லிங்க்கை நான் கொடுக்குறேன், கிளிக் பண்ணி பாருங்கள். அதில் நமக்கு ஒரே ஒரு பொருள் மட்டும்தான் தேவைப்படும். அந்த பொருள் இன்றைக்கி உங்களுக்கு கிடச்சிச்சு அப்படின்னா நீங்கள் இன்றைக்கி அந்த பரிகாரத்தை செய்யலாம். ஒருவேளை கிடைக்கல அப்படின்னா நீங்கள் அடுத்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை கூட அந்த பரிகாரத்தை செஞ்சுக்கலாம். மாதத்தில் ஒரு ஞாயிற்றுக்கிழமை நீங்கள் செஞ்சீங்கன்னாவே போதும், வீட்டில் இருக்கிற அத்தனை எதிர்மறை ஆற்றல்களும் நீங்கி நல்ல ஒரு செல்வ செழிப்பு உண்டாகும். அதில் உங்களுக்கு எந்த ஒரு சந்தேகமும் வேண்டாம். மறக்காமல் அந்த வீடியோவை பாருங்கள். இந்த பதிவில் நம்ம செய்ய போகிற மெத்தடுக்கு பைசா செலவில்லை அப்படின்னே சொல்லலாம். அதாவது எந்த ஒரு பொருளும் நீங்கள் வாங்க தேவையில்லை, எதுவுமே வந்து செய்ய தேவையில்லை. சும்மா ஜஸ்ட்டு நான் சொல்கிறத நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னாவே போதும், நல்ல பலன் வந்து கிடைக்கும். மேலும் இதை செய்வதற்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் கிடையாது. அதனால் பண தேவை இருக்கிற, நினச்ச காரியம் நிறைவேறணும்னு நினைக்கிற ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். மேலும் இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமையாக இருக்குது, நாங்கள் வீட்டில் அசைவம் செஞ்சிட்டோம் சாப்பிட்டுட்டோம், நாங்கள் செய்யலாமா அப்படின்னு கேட்டால் தாராளமாக செய்யலாம். பெண்கள் பீரியட்ஸ் டைமில் செய்யலாமா அப்படின்னு கேட்டால் தாராளமாக செய்யலாம். இப்போ நாங்கள் வேறு ஒரு சொந்தக்காரங்க வீட்டுக்கு போயிருக்கோம், இன்றைக்கி நாங்கள் அங்கே தான் தங்கவும் போகிறோம், நாங்கள் அங்கேருந்து இந்த பரிகாரத்தை செய்யலாமா அப்படின்னு கேட்டிங்கனாலும் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். எந்த நேரத்தில் இந்த பரிகாரத்தை செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எந்த நேரத்தில் வேணாலும் செய்யலாம். இன்று இரவு 12 மணிக்குள்ளே எப்போ வேணாலும் செய்யுங்க, நல்ல பலன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஒருவேளை இந்த வாரம் உங்களால் செய்ய முடியல அப்படிங்கும்போது நீங்கள் அடுத்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை நான் சொல்லக்கூடிய இதே பரிகாரத்தையே செஞ்சு நல்ல பலன் பெறவும் முடியும். அதனால் நீங்கள் அப்படியும் கூட பண்ணிக்கலாம். இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெட் கலரில் இங்க் வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர். கண்டிப்பாக வந்து ரெட் கலர் தான் பயன்படுத்தணும். ஒரு சில பரிகாரங்களுக்கு நான் வந்து க்ரீன் வந்து யூஸ் பண்ண சொல்லுவேன். இதுக்கு வந்து நம்ம ரெட்டு தான் எடுத்துக்கணும். உங்கள் வீட்டில் அந்த கலர் இல்லை அப்படின்னா கூட இன்றைக்கி சாயந்தரத்துக்குள்ளே வாங்கிட்டு வந்து வச்சு இந்த மெத்தடை வந்து ட்ரை பண்ணுங்கள். இப்போ இந்த பேனாவை எடுத்துக்கோங்க. இப்போ உங்கள் வீட்டில் கோடு போடாத அன்ரூல்டு ஷீட்டோ இல்லை நோட்டோ இருக்குது அப்படின்னா அதையும் கூட நீங்கள் வந்து பயன்படுத்திக்கலாம். இது பார்த்திங்கன்னா ஆப்ஷனல் தான், நீங்கள் நோட்டில் எழுதுறது அப்படிங்கிறது. என்னென்னா ஒரு சில மெத்தட்ஸ் வந்து நம்ம சொல்கிறத காட்டிலும் எழுதும்போது வந்து நல்ல ஒரு அப்சர்வேஷன் உண்டாகும், நல்ல ஒரு பலன் கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க.
ஒருவேளை இப்போது உங்ககிட்ட அந்த மாதிரி நோட் இல்லை, ரூல்டு ஷீட்டு தான் இருக்குது அப்படிங்கும்போது ரூல்டு ஷீட் வந்து நீங்கள் பயன்படுத்தக்கூடாது. அதனால் அன்ரூல்டு ஷீட்டு இருக்கிறவங்க இதை பயன்படுத்துங்க. இல்லைன்னா நான் சொல்கிறத மட்டும் நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னாவே போதும். சரி, இப்போ இதை எப்படி செய்யணும் அப்படின்னு பார்த்தலாம். இப்போ ரெட் கலர் பேனை எடுத்துக்க சொன்னேன் இல்லையா? இப்போ இதை எடுத்துகிட்டு வீட்டில் ஒரு அமைதியான இடத்துல வந்து உட்காந்துக்கோங்க. அது உங்களுடைய மொட்டை மாடி, பால்கனி, ஹால், பெட்ரூம் எங்கேயே வேணாலும் இருக்கலாம். எங்கே வேணாலும் நீங்கள் வந்து உட்காந்துக்கலாம். மனசை வந்து நல்லா அமைதிப்படுத்திக்கோங்க. நல்லா வந்து ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. உங்களை ரிலாக்ஸ் பண்ணிக்கிறதுக்கு நீங்கள் நல்ல ஒரு டீப் ப்ரீத் எடுக்கலாம். இல்லைன்னா தண்ணீர் வந்து குடிக்கலாம். இந்த மாதிரி பண்ணிவிட்டு நல்லா ரிலாக்ஸ் ஆன பிறகு இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த நம்பரை வந்துட்டு நீங்கள் உங்களுடைய இடது கையில் கட்டை விரலுக்கு கீழே உள்ள பகுதியில் வந்து எழுதணும். ஏன்னா கட்டை விரலுக்கு கீழே உள்ள பகுதி சுக்கரமேடு அப்படின்னு வந்து சொல்லுவோம். மேலும் இது பணவசியத்துக்காகவும் நம்ம செய்கிறோம் இல்லையா? அதனால் இங்கே தான் வந்து எழுதணும். இப்போ இந்த இடத்துல நீங்கள் ஒரு எனர்ஜி சர்க்கிள் வந்து போட்டுக்கோங்க. கேப் இல்லாத ஒரு வட்டம் வந்து போட்டுக்கோங்க. இதுக்குள்ளே 888 ஹெட்ஸ், அதாவது ஹெச் போட்டு ஜெட் போட்டுக்கோங்க. இப்போ நான் ஸ்க்ரீனில் எப்படி காட்டணும் அதே மாதிரி வந்து நீங்கள் போட்டுக்கோங்க. 888 ஹெட்ஸ், இது வந்து ஹெட்ஸ் அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ இதை வந்து நீங்கள் போட்டுக்கோங்க. உங்களால் இது எவ்வளவு முறை சொல்ல முடியுமோ அவ்வளவு முறை வந்து சொல்லுங்கள். கூடவே பணம் வந்து உங்களை தேடி வர மாதிரி நீங்கள் ஒரு நிமிடம் கற்பனை வந்து செஞ்சுக்கோங்க. நிறைய பணம் வந்துகிட்டே இருக்கிற மாதிரியும் பண கஷ்டம்லாம் நீங்கின மாதிரியும் நீங்கள் வந்து உங்களுடைய மனசுக்குள்ளார கொண்டு வந்துக்கணும். இப்போ அதன் பிறகு இது நடுவில் வேலை செய்யும்போது அழிஞ்சிடுச்சுன்னா நீங்கள் திரும்பவும் வந்து வரைஞ்சிக்கோங்க. இந்த நாள் முழுவதும் இது எத்தனை முறை பார்க்க முடியுமோ அத்தனை முறை பாருங்கள். எத்தனை முறை சொல்ல முடியுமோ அத்தனை முறையும் 888 ஹெட்ஸ் அப்படின்னு வந்து சொல்லுங்கள். 888ன்னு சொல்லிடாதீங்க. இதே மாதிரி வந்து சொல்லிட்டுருங்க. அடுத்து இன்னொரு மெத்தட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நான் உங்களுக்கு பவர்ஃபுல்லான 2 சுவிட்ச் வேர்டு வந்து சொல்லித்தரேன். ரெண்டையுமே நீங்கள் பயன்படுத்தலாமான்னு கேட்டால் தாராளமாக பயன்படுத்தலாம். நல்ல ரிசல்ட் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா இதை செஞ்சு நிறைய பேர்த்துக்கு வந்து நல்ல பலன் கிடைச்சிருக்குது. வெறும் பண வரவுக்குன்ட்டு மட்டும் கிடையாது, நம்ம நினச்ச காரியம் எல்லாமே நடக்கணும்னாலும் இந்த சுவிட்ச் வேர்டு வந்துட்டு நம்ம பயன்படுத்தலாம். இந்த மெத்தடு செய்யறதுக்கு தான் நான் வந்து உங்களைய பேப்பர் இருந்துச்சு அப்படின்னா பேப்பர் வந்து எடுத்துக்க சொன்னேன். பேப்பர் இல்லாதவங்க மனசுக்குள்ளேயே நான் சொல்கிறத வந்துட்டு சொல்லுங்கள். அது என்ன சுவிட்ச் வேர்டு அப்படின்னு ஒவ்வொன்றா பார்க்கலாம். முதல் சுவிட்ச் word golden sunrise count. Golden sunrise count. Golden sunrise count. நம்ம சேனல் ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு வந்து இந்த கோல்டன் சன்ரைஸ் பற்றி தெரியும். இப்போ கவுண்ட் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பண வரவை குறிக்கக்கூடிய சுவிட்ச் வேர்ட். எவ்வளவு முறை உங்களால் இந்த கவுண்ட்டுங்கிற சொல்ல முடியுதோ அவ்வளவு முறை சொன்னீங்கன்னா நிச்சயமாக வந்து உங்களுக்கு திடீர் பண வரவும் ஏற்படும். அதுலேயும் இந்த கோல்டன் சன்ரைஸ் கவுண்ட்டுன்னு நீங்கள் சேர்த்து சொல்லும்போது கட்டாயம் உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டம் மற்றும் பணவரவு ஏற்படும். இப்போ நான் சொன்ன இந்த சுவிட்ச் வேர்டை நீங்கள் உங்கள் மனசுக்குள்ளரையும் வந்துட்டு எவ்வளவு முறை சொல்ல முடியுமோ அவ்வளவு முறை வந்து நீங்கள் சொல்லலாம். பேப்பர் இருந்துச்சு அப்படின்னா அந்த பேப்பரில் கூட நீங்கள் எவ்வளவு முறை எழுத முடியுமோ அவ்வளவு முறை எழுதலாம். எழுதுகிறவங்க ஒரு விஷயத்தை ஞாபகம் வச்சுக்கோங்க. இதுக்கு வந்து நீங்கள் எல்லா லெட்டர்ஸுமே கேபிட்டலில் தான் யூஸ் பண்ணணும், ஸ்மால் லெட்டர் யூஸ் பண்ண வேண்டாம். கோல்டன் சன்ரைஸ் கவுண்ட் அப்படிங்கும்போது நடுவில் ஒரு சின்னதாக ஹைஃபன் வந்து போட்டுக்கோங்க.
கேபிட்டல் லெட்டரை யூஸ் பண்ணுங்கள். இது பார்த்தீங்கன்னா பணவரவுக்காக. இப்போ இதே போல் இன்னொரு சுவிட்ச் வேர்டு சொல்லித்தரேன். இது பார்த்தீங்கன்னா நீங்கள் நினச்ச காரியத்தில் சக்ஸஸ் ஆக, அது எந்த மாதிரியாக வேணாலும் இருக்கலாம். இப்போ வந்து நல்ல வேலை தேடிட்டு இருக்கீங்க அப்படிங்கும்போது நல்ல வேலை கிடைக்கும். திருமணத்துக்காக பெண் பார்த்துட்ருக்காங்க அப்படிங்கும்போது நல்ல இடத்துல உங்களுக்கு வரன் அமையும். சொந்த வீடு அமையணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா அது நல்லபடியாக உங்களுக்கு வந்துட்டு அமையும். இன்னும் என்னென்னவோ உங்களுக்கு என்னவெல்லாம் வந்து நடக்கணும், என்னுடைய ஃப்யூச்சர் வந்து இது நடந்துச்சுன்னா நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அதையெல்லாம் இப்போ நான் சொல்கிற இந்த சுவிட்ச் வேர்டை பயன்படுத்தி கேளுங்க. கட்டாயம் வந்தது சீக்கிரமாக நடக்கும். அது என்ன வேர்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா golden sunrise bring magic, golden sunrise bring magic, golden sunrise bring magic. இதுவும் அப்படி தான் சொல்கிறவங்க இப்படியே வந்து சொல்லுங்கள். எழுதணும்னு நினைக்கிறவங்க எல்லாத்துக்கும், அதாவது ஒவ்வொரு வேர்டுக்கும் நடுவில் சின்னதாக ஒரு ஹைஃபன் போட்டுட்டு கேபிட்டல் லெட்டரில் வந்து எழுதுங்க. உங்களால் முடிஞ்சிச்சு அப்படின்னா இப்போ நம்மளுடைய இந்த சேனல் வீடியோ பார்த்துட்ருக்கிறீங்க பார்த்தீங்களா, இந்த கமெண்ட்லேயே கூட உங்களுடைய விஷஸ் என்னவோ, அதாவது உங்களுடைய என்ன கோரிக்கை நிறைவேறணுமோ அதை நீங்கள் டைப் பண்ணிவிட்டு அதுக்கு கீழே வந்து கோல்டன் சன்ரைஸ் பிரிங் மேஜிக் அப்படிங்கிறத வந்துட்டு நீங்கள் எழுதுங்க. ஏன்னா ஒரே இடத்துல எல்லாரும் வந்து இந்த சுவிட்ச் வேர்டை பதிவிடுவதன் மூலமாக நம்முடைய கோரிக்கையானது ஒரு கூட்டு பிரார்த்தனை செஞ்சால் எந்த அளவுக்கு பலன் கிடைக்குமோ அந்த மாதிரி வந்துட்டு நிறைவேறுவதற்கு வாய்ப்பு அதிகம். முடிஞ்ச அளவுக்கு எல்லாரும் கமெண்ட்லேயே வந்துட்டு எழுதுங்க. இப்போ அடுத்து உங்களுடைய கோரிக்கையை வந்து நடந்து முடிச்சிட்ட மாதிரி கற்பனை பண்ணுங்க. இப்போ பேப்பரில் எழுதுறவங்க எத்தனை முறை வேண்டுமானாலும் நீங்கள் அதை எழுதலாம். எழுதி முடிச்சுட்டு அந்த பேப்பரை உங்களுடைய உள்ளங்கையில் வச்சுட்டு அந்த கோரிக்கையானது நடந்து முடிச்சிட்ட மாதிரி நீங்கள் அப்படியே வந்து கற்பனை பண்ணுங்கள். இப்போ இந்த பேப்பர் எங்கே வைக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் மடித்து பூஜை அறையில் வைக்கலாம், கபோர்டில் உங்களுடைய ட்ரெஸ்ஸு கிட்ட வைக்கலாம், இல்லைன்னா பணம் வைக்கக்கூடிய இடத்துல வைக்கலாம். எங்கே வச்சா பத்திரமா இருக்குமோ நீங்கள் அங்கே வந்து வச்சிடலாம். தினம்தோறுமே இது காலையில் எழுந்த உடனேயும் கூட உங்களால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் படிக்கிறது நல்ல பலனை உங்களுக்கு கொடுக்கும். எப்போவாச்சும் இந்த பேப்பர் வந்து கிழிஞ்சிடுச்சு இல்லை கசங்கிடுச்சு அப்படிங்கும்போது இதை ஒரு விளக்குலையோ மெழுகுவர்த்திலையோ காட்டி எரித்து இந்த சாம்பலை வந்துட்டு வெளியில் ஊதி விட்டுருங்க. இப்போ நான் சொன்ன இந்த 3 பவர்ஃபுல்லான மெத்தடுமே நீங்கள் செய்யும்போது உங்களுக்கு நிச்சயமாக நல்ல ஒரு பண வரவு, திடீர் அதிர்ஷ்டம், வாழ்க்கையே ஒரு மேஜிக் போட்ட மாதிரி மாறுறது எல்லாமே வந்து நடக்கும். இது குறித்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், தெளிவுபடுத்துகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.